ஜனவரி 5ல இருந்து 9 வரைக்கும் தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, லேசானது முதல் மிதமான மழை.
ஆனா இதுல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதே நேரத்துல ஜனவரி 7 வரைக்கும் வெப்பநிலை வந்து 2ல இருந்து 4 டிகிரி செல்சியஸ் குறையும்னு போட்டிருக்கு. எனக்கு இதுதான் புரியல. மழையும் குளிரும் எப்படி ஒரே டைம்ல?
நீங்க கேக்குறது ரொம்ப சரியான கேள்வி. இதுக்கு காரணம் வந்து ஒன்னு இல்ல, ரெண்டு.
ரெண்டா? அப்படியா?
ஆமா. அதாவது தெற்கு கேரளாவை ஒட்டி அரபிக்கடல்ல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இருக்கு.
ஓகே, அரபிக்கடல்லாம் ஒண்ணு.
அதே சமயம் தென்கிழக்கு வங்கக்கடல்ல இன்னொரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. சோ ரெண்டு வெவ்வேறு கடல் பகுதிகள்ல இருந்து ரெண்டு சிஸ்டம்ஸ் வேலை செய்யுது.
ஒரு நிமிஷம், நீங்க கீழடுக்கு மேலடுக்கு அப்படின்னு சொல்றீங்க. அது என்ன? அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? எது நம்மள அதிகமா பாதிக்கும்?
நல்ல கேள்வி. சிம்பிளா சொல்லணும்னா வளிமண்டலத்தை நீங்க ஒரு ரெண்டு மாடி வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரி.
கீழடுக்கு சுழற்சிங்கிறது தரைத்தளத்துல, அதாவது நமக்கு பக்கத்துல நடக்கிறது. இதுதான் ஈரப்பதத்தை எல்லாம் கடல்ல இருந்து இழுத்துட்டு வந்து மழையா கொடுக்கும்.
ஓகே, அப்ப மேலடுக்கு?
மேலடுக்கு சுழற்சி வந்து மொட்டை மாடியில ரொம்ப உயரத்துல நடக்கிறது. அது ஒரு ஸ்டியரிங் மாதிரி இந்த மொத்த சிஸ்டமும் எந்த பக்கம் நகரணும்னு வழி நடத்தும்.
ஓ, புரியுது புரியுது. அப்போ நம்ம கிட்ட தரைத்தளத்துல ஒரு இன்ஜினும் மொட்டை மாடியில ஒரு ஸ்டீரிங்கும் இருக்கு.
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
இந்த ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யறதால தான் திருநெல்வேலியில 5 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னு அந்த அறிக்கையில சொன்னாங்களா?
எக்ஸாக்ட்லி. அந்த 5 சென்டிமீட்டர் மழை வந்து இந்த ரெண்டு சிஸ்டமும் எப்படி ஒன்னா வேலை செய்யுதுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
அப்போ இது ஒரு அசாதாரணமான விஷயமா?
ஆமா, ஜான்வரி மாசத்துல இந்த மாதிரி ரெண்டு வெவ்வேறு கடல்கள்ல இருந்து ரெண்டு சிஸ்டம் ஒரே நேரத்துல நம்ம வானிலைய கட்டுப்படுத்துறது கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறானதுதான்.
அப்போ அடுத்த சில நாட்களுக்கு நாம என்ன எதிர்பார்க்கலாம்? ரிப்போர்ட் என்ன சொல்லுது?
ஜான்வரி 5ல இருந்து 7 வரைக்கும் தமிழ்நாட்டுல ஓரிரு இடங்கள்ல லேசான மழை இருக்கும்.
அதிகாலையில பனிமூட்டமும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா, லேசான பனிமூட்டத்தையும் எதிர்பார்க்கலாம். 8, 9 தேதிகள்லயும் இதே மாதிரி லேசான மழை தொடர வாய்ப்பு இருக்கு.
சரி, சென்னைக்கு என்ன நிலைமை?
சென்னைய பொறுத்தவரை வானம் கொஞ்சம் மேகமூட்டமா காணப்படும். ஆனா பெரிய மழைக்கு வாய்ப்பு கம்மி.
ஆக மொத்தம் பெரிய கனமழை இல்ல, ஆனா ஒரு மாதிரி குளிரான ஈரமான வானிலை இருக்க போகுது. கொடை மட்டும் பத்தாது, ஸ்வெட்டரும் தேவைப்படும் போல.
ஆமா, கண்டிப்பா.
ஆக இந்த சில நிமிட உரையாடல நமக்கு தெரிஞ்ச முக்கியமான விஷயம் என்னன்னா, வரப்போற இந்த ஜான்வரி மழை ஏதோ சும்மா வரல.
இல்லவே இல்ல.
இது அரபிக்கடல், வங்கக்கடல் ரெண்டு பக்கத்துல இருந்து வர்ற சுழற்சிகளோட ஒரு டீம் ஒர்க் மாதிரி.
ஆமாம், இது உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகணும். இந்த அறிக்கை வளிமண்டலத்தோட கீழடுக்கு மேலடுக்கு பத்தி பேசுது.
ஆமா, நம்ம தரைத்தளம், மொட்டை மாடி.
அதேதான். இந்த ரெண்டு அடுக்குகளும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பேசுது, மாறிக்கிட்டே வர்ற இந்த காலநிலையில அதோட கூட்டு விளைவுகளை நம்மால எவ்வளவு துல்லியமா கணிக்க முடியும்னு நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்.